இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆவாரம் பூவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் சாப்பிட்லாங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆவாரை பூத்திருக்க நோவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த ஆவாரம்பூ சாப்பிட்றவங்களுக்கு நோயெல்லாம் வராது அப்படிங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கை. இதை நான் ஏன் இப்போ இந்த பதிவை போடுறேன்னா, ஜனவரி மாதம் டிசம்பர் மாதம் இந்த பூ நிறைய கிடைக்கும். அதனால் நீங்கள் கிடைக்கிற போது வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. டிசம்பர் ஜனவரி மாதங்களில் பூத்து குலுங்கும் ஆவாரை மாட்டுப் பொங்கல் அன்று மாட்டுக்கு மாலை கட்டி போடுவதற்கு இந்த பூவை பயன்படுத்துவார்கள். அப்படியே இந்த பூவை நாம் டீ போடுறது, கஷாயம் போடுறது அப்படின்னு நாம் இது இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீ போடுறோம் இல்லையா, ஆர்டினரியாக நம்ம போடுற டீயில் கொஞ்சம் இந்த பூவை போட்டுக்கலாம். அதே மாதிரி குளியலுக்கு பொடி செய்கிறாங்க இல்லையா, அப்போ இந்த ஆவாரம் பூவை நீங்கள் காய வச்சு பொடி செஞ்சால் ரொம்ப நல்லது. மருந்துக்கு இந்த பொடி வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணணும். நம்ம எது எதுக்கு இதை யூஸ் பண்ண முடியுமோ அது எதுக்கு நம்ம கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். கிராமத்து மக்கள் வந்து இந்த ஆவாரம் பூவை எடுத்து இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களில் எப்படி எப்படி அவங்க ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியுமோ குளியல் பொடி செஞ்சுப்பாங்க. அதுபோல் நல்லா காய வச்சு டப்பாவில் போட்டு வச்சுப்பாங்க, டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. நாமளும் கூட இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சங்ககால மலராகும். ஆவாரம் பூவின் பட்டை, வேர், இலை அப்படின்னு எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆவாரம்பூ மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பூ வகையாகும். ஆவாரை பூத்திருக்க நோவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிறது பழமொழி. ஆவாரம்பூவின் மருத்துவ மகிமையை குறிக்கிறது இந்த பழமொழி. நம்ம எல்லோருக்கும் ரொம்ப அத்தியாவசியமானது நமது தலைமுடி இல்லையா? ஒருத்தருக்கு பயங்கரமான அழகை கொடுக்குது அப்படின்னா ஒன்று கண்ணு சொல்லுவாங்க, அப்புறமா அந்த தலைமுடியை தான் சொல்லுவாங்க. தலைமுடி நிறைய அழகாக இருந்தால் பையனோ பொண்ணோ பயங்கர லுக்காக இருப்பாங்க இல்லையா? அந்த தலைமுடி வளர்வதற்கு, அதை நன்கு பராமரிப்பதற்கும் சுத்தம் செய்வதற்கும் இந்த ஆவாரம்பூ யூஸ் ஆகுது. இந்த பூ வந்து முடி உதிர்வை தடுக்கிறது, குறைக்கிறது. ஆவாரம்பூக்களை நம்ம வாங்கி அதை நல்லா அலசிட்டு பாசிப்பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு கூட்டு போல் செஞ்சு சாப்பிட்லாம். இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளோட உடம்புல உள்ள பளபளப்பு கூடும். தண்ணீரில் 1-2 ஆவாரம் பூக்களை ஊற வச்சு நம்ம அந்த தண்ணீரை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாக்க நமக்கு தாகம் நல்லா போக்குவதோடு மட்டும் இல்லாமல் சிறுநீரை நல்லா பெருக்கிறதுக்கும் இது உதவும். சிலருக்கு சிறுநீர் போகிறதுல பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூவை 1-2 போட்டு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக சிறுநீர் போகும். அது மாதிரி நம்ம உடலில் ஒரு மாதிரி துர்நாற்றம் வீசும். அதுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரே அது இது சென்டெல்லாம் அடிச்சிட்ருப்போம். அப்படிலாம் இல்லாமல் ஒரு பிடி ஆவாரம் பூவை நீங்கள் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குளிக்கும்போது அந்த தண்ணியோடு கலந்து நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா குளிச்சிங்கன்னா முடியும் பளபளப்பாக இருக்கும், உடம்புல உள்ள நாற்றமும் நல்லா போயிடும்.
ஆவாரம் பூக்களை வதக்கி ஒரு மெல்லிய துணியில் சுற்றி கண்களில் ஆறுன அப்புறம் அப்படியே ஒற்றி ஒற்றி எடுத்துட்டிங்கன்னா கண்ணில் வந்து கண் நோய் குணமாகும். கண் சூட்டின் மேலே அப்படியே பொங்கி பொங்கி வடியும் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா குணமாகும். அதே மாதிரி ஆவாரம் பூவை கொஞ்சம் தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த லேசு சூடாக இருக்கும்போதே அந்த தண்ணியில் நம்ம வாயை கொப்பளிச்சோம்னா வாயில் உள்ள துர்நாற்றம் எல்லாம் நமக்கு போயிடும். ஆவாரம் பூ, பட்டை, பனங்கற்கண்டு, வால்மிளகு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து தண்ணீர் விட்டு நம்ம பாகு போல் காய்ச்சி அதில் பால் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடல் நல்லா பலம் அடையும். சர்க்கரை நோயையும் நல்லா கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். ஆவாரம் பூ கொழுந்து, ஆவாரம் பட்டை, வேர் இவற்றை நல்லா சம அளவு எடுத்து நிழல்ல உலர்த்தி இடித்து மெல்லிய துணியில் சலித்து பொடியாக்கி நம்ம வச்சுக்கொள்ளணும். இதை வந்து நம்ம பசும்பாலில் கலந்து சூரணமாக 48 நாள் சாப்பிட்டு வரும்போது உள் மூலம் கூட குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இது போன்ற பல வகையில் பயன்படும் ஆவாரம் பூவை நம்ம கிடைக்கிற இந்த சீசனில் வாங்கி நிழலில் உலர்த்தி காய வச்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேவையான போது எது எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அது அதுக்கு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. Tata, bye bye.